இந்த வருட வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் மூலம் செயற்படுத்தப்பட்டுள்ள வேலை திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து ஆராயும் கலந்துரையாடல் ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றது. நீர்ப்பாசனத்துறையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் யாங் ஓயா, கல்லோயா மற்றும் மகாவலி திட்டங்கள் மற்றும் சிறிய குளங்களை புனரமைத்தல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. இதனிடையே இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுகாதார அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்களின் முன்னேற்ற மீளாய்வில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி சுகாதாரத்துறை தொடர்பான நிர்மாணம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் மனிதவள மேம்பாட்டுக்காக செயற்படுத்தப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றத்தை தனித்தனியாக மீளாய்வு செய்தார். மேலும் மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கொள்வனவு செயன்முறை மற்றும் மருந்துகளின் தரப்படுத்தல் தொடர்பாக எழுந்துள்ள சவால்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஜனாதிபதி அலுவலகத்தின் தலைமையில் பிரிவொன்றை நிறுவ எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சுற்றுலாத்துறையின் முக்கிய தரப்பினர்களை சந்தித்த போதே ஜனாதிபதி இதனை கூறினார். சுற்றுலா பயணிகளின் வருகை இல்லாத காலத்தில் இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா தலமாக மேம்படுத்தல் உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது.